என் பேர் டாக்டர் ராமானுஜன். நான் வந்து ஹோமியோபதி டாக்டர். இந்த கேள்விப்பட்டேன், நான் டிவியில் நியூஸ் பார்த்து தான் கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் கோர்ட் வரலும் போயிருக்கு, மேட்ரு இப்போ கோர்ட்டில் இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம ரொம்ப கமெண்ட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் அது உண்மைன்னா அது மன்னிக்க முடியாத குற்றம் தான். ஏன்னா ஒரு இந்துக்கள் மனசை பாதிக்கப்படுற ஒரு பெரிய குற்றம் அது. யார் பண்றாங்களோ அவங்களுக்கு அதிக தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதுதான்.
நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? உங்க கருத்து?
இது நான் பார்க்கறது ஒரு மன்னிக்க முடியாத குற்றமாக தான் பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ பெரிய நம்பிக்கை, எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான பக்தர்களோட நம்பிக்கையை பாழ்படுத்துற விஷயம் இல்லையா அது? அதான் இது வந்து மன்னிக்க முடியாது. தெரிஞ்சே தவறு பண்றாங்க, தெரியாம தவறு பண்றது இல்லை, யாரும் தெரிஞ்சே தான் தவறு பண்றாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க தண்டனை கொடுத்துதான், பெரிய அளவு தண்டனை கொடுத்தாதான் இந்த மாதிரி குற்றத்தை மீண்டும் பண்ண மாட்டாங்க.
என்னுடைய பேர் வந்து கிருஷ்ணகுமார். நான் வந்து சென்னையில் இருக்கேன். சென்னையில் ராமாபுரத்தில் வசித்து வரேன். இந்த இப்போ பிரசாதம் வாங்குறது கூட கஷ்டமா இருக்கு எனக்கு. ஏன்னா இதுலேயும் கலப்படம் இருக்குமோ அப்படின்னு பயமா இருக்கு. ஏன்னா அந்த இந்து தர்ம பாட்டி பசு சிதைக்கிறதே தப்பு. அதுலேயும் இதில் கலக்கிறாங்கன்ற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பிரசாதம் வாங்குறது கூட எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நான் அந்த மாதிரி எல்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம் நம்ம. அது கோவிந்த நாமம் சொல்லிட்டு போனா போதுன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ பிரசாதமே வேணாம், ஃப்ரீயா கொடுத்தா கூட வேணான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அது அப்புறம் நம்ம புனிதமே இல்லாம போயிடும். அதுதான் விஷயமே. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது அந்த மெயின்டெனன்ஸ் பண்றவங்க தான் அதை பார்த்துக்கணும். அவங்களே தப்பு பண்றாங்க, கஷ்டமா இருக்கு.
என்னோட பேர் கணேஷ், ஐபுந்தாங்கல்லேருந்து வரேன். திருப்பதி பிரசாதத்துல வந்து மாமிசமும் பீஃப் கலக்குறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் கேள்விப்பட்டோம். ஸோ உலகத்திலே பணக்கார கடவுள், கடவுள் இருக்கிறது உண்மைனா அது பெருமாள் கண்டிப்பா இருக்காரு. அப்பேற்பட்ட கடவுளோட பிரசாதத்திலே இப்படி கலந்தா அந்த புனிதத்தன்மையே கெட்டு போகுது. ஸோ இவ்வளவு கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க பெருமாளுக்கு. அந்த பிரசாதம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த பிரசாதம், அதுல போய் இந்த மாதிரி கலந்தா அந்த புனிதத்தன்மையே கெட்டு போகுது.